Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி Bron Breakker, C M Punk, Paul Heyman மற்றும் Seth rollins இடையிலான என்ன பேச்சுவார்த்தை இருந்தது அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைக் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நீண்ட நாளுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி cm punk வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. WrestleMania தோத்ததுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா cm punk நீண்ட நாட்களாக காணோம். ஏ மக்களே, நீங்கள் எல்லாருமே ஆதரவோடு எனக்கு எப்போவுமே இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய உண்மையான அன்பு தான் என்னை இந்த இடத்துல வந்து நிற்க வைக்குது. ரசல்மேனியாக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ரசல்மேனியாக்கு அப்புறமா என் மனசில் ஒரு சில காயங்களும் ஏற்பட்டது. ரசல்மேனியாவில் என்ன நடந்தது, அந்த விஷயம்லாம் எப்படி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வெளிப்பகுதியாக நான் ஏற்பட்ட காயத்தை விட மன ரீதியாக என் மனசில் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. என் மனசு ரொம்பவே பாதிப்படைய செஞ்சது. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யார் பக்கம் இருக்கிறது, யாரை ஃப்ரெண்டாக நினைக்கிறது, யாரை எதிரியாக நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு சில கேள்விகள் எனக்குள்ளேயே வர ஆரம்பிச்சுது. அப்போ தான் தெரியுது, நம்ம எதிரிகள் கூட தான் இருக்கிறானுங்க, நம்ம அடையாளத்தை காணதுக்கு தான் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறது. என் எதிரி யார் அப்படிங்கிறத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த Wrestling இண்டஸ்ட்ரியில் எனக்கு எத்தனையோ விரோதிகள் இருக்கிறாங்க. அத்தனை விரோதிகளும் எனக்கு நண்பனாக மாறி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நண்பன் விரோதியாக பல முறை ஆகும்போது அது உண்மையிலேயே மனசு கஷ்டமாக இருக்கும். எஸ், நான் பேசுகிறது பால் ஹேமனை பற்றி தான். பால், என்னை பற்றி உனக்கு பிடிக்கல, என் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னால் நான் அந்த ஸ்டோர்லேருந்து உன்னை வெளி ரிமூவ் பண்ணியிருப்பேனே. எனக்கு தேவை Roman Reigns தான், எனக்கு தேவை Seth rollins தான். ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து நான் விலகிறேன் அப்படின்னா நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணியிருக்க மாட்டேன். நான் கேட்டேன், என்னால் முடியாது, ரோமன் சொன்ன மாதிரி நீ அவன் கூட தான் இருப்பேன்னா அவன் கூட இருந்திருக்கலாமே, எதுக்காக இந்த ட்ராமா? ஸோ நீ அடையாளப்படுத்தலை, உன்னை உன்னை ஐடென்டிஃபை பண்ணலை, நீ உனக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட எண்ணத்தை விதைச்சிட்டு தான் இருந்திருக்கிற. ஆக்சுவலி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு குணம் உண்டு பால். நான் உன் கிட்ட பன்னெண்டு வருஷமாக ஒரு நண்பனாக இருந்திருக்கிறேன். இந்த பன்னெண்டு வருஷத்தில் நீ எனக்கு ரெண்டாவது தடவை இந்த துரோகம் பண்ணியிருக்கிற. முதல் தடவை துரோகம் பண்ணிட்டு வரும்போது கூட நான் உன்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், திருப்பி உன்னை கட்டி பிடிச்ச ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டாவது தடவை துரோகம் பண்ணிக்கிறேன், நான் எப்படி உன்னை ஏற்றுக்க முடியும்? கண்டிப்பாக பால், நான் எக்காரத்தை கொண்டு உன்னை ஏற்றுக்கவே மாட்டேன். நான் என் வாழ்க்கையில் புதிய நண்பர்கள் யாரையாவது நான் அடையாளப்படுத்துகிறேன், அவங்கள ஏற்றுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பால் ஹேமன் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். பால், நீ ஒரு செல்ஃபிஷான ஒரு பாம்பு. பாம்புக்கிட்ட எப்படி நம்ம கருணையை எதிர்பார்க்க முடியாதோ அப்படி உன்கிட்ட ஒரு அன்பையும் கருணையும் எதிர்பார்க்க முடியாது. என் Wrestling இண்டஸ்ட்ரியிலேயே உன்ன மாதிரி ஒரு கேவலமான பிறப்பையும் பார்த்ததில்ல, இதுக்கப்புறமும் பார்க்க போகிறதில்ல. நீ ஸ்டூப்பிட் இடியட்டான அந்த Seth rollins கூடயும் பிரான் பிரேக்கர் கூடயும் சேர்ந்து எங்களை எல்லாருமே அழைச்சிடலாம்னு நினைக்காத.
நான் வாரேன், உன் கூட வாரேன், உன்னை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு வாரேன். செத், நீ பண்ண முட்டாள்தனங்கள் எல்லாமே கூடி அமையும். எனக்கே பன்னெண்டு வருஷம் நண்பனாக இருந்து துரோகம் பண்ணியிருக்கானா உனக்கு எவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்து காத்துரு. அப்போ அந்த நேரத்தில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படிங்கிற குரல், ஏ ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு, இந்த லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என் பேர் பால் ஹேமன், இந்த குரலை நான் கேட்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி cm punk சொல்லும்போது என் பேர் paul haymen அப்படிங்கிற மாதிரி paul haymen சொல்லி நிற்கிறாரு. உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து பேச வேண்டாம் பால், என் முன்னாடி ரிங்குக்குள்ளே வந்து நீ வந்து பேசலாம், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா கேட்கலாம், நான் அடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி paul haymen சொல்ல, குடுகுடு தாத்தா மாதிரி குடுகுடுன்னு பார்த்தீங்கன்னா paul haymen நடந்து வராரு. paul haymen நடையே அழகுதாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நின்றுட்டார். நின்றதுக்கப்புறம் பார்த்தா ஏன்டா நின்றாரு, அடிக்க வரலையா அப்படின்னு பார்த்தா அவர் Seth rollins-க்காக காத்திருந்திருக்காரு. So Seth Rollins and Bron Breakker இவருடைய பின்னாடியே வராங்க. அப்படியே வில்லத்தனத்தின் உச்சத்தில் இருக்கிறாராம் நம் paul haymen. வில்லத்தனத்தின் உச்சத்தில் ஒருவன் இருக்கும்போது சுக்கிரன் மண்டைக்குள் இப்படி தான் நங்கூரம் போடுவான் போல இருக்குது. ஸோ Seth rollins இப்போ அடுத்தபடியாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஓஹோ cm punk, உன் கூட இருக்கிறவன் என் கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு உனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதா? cm punk, உன்னை விட இந்த உலகத்தில் சுயநலவாதி யாருமே இருக்க மாட்டா. இந்த ஃபேன்ஸ் எல்லாருமே என்னை நேசிக்கிறாங்க. cm punk ஒரு வார்த்தை சொல்றாரு, ஸ்டூப்பிட்டான இந்த இடியட் சாங்கை பாடாதீங்கன்னு. இந்த மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் எப்படிப்பட்டவன்னு, அண்ட் இவங்க எல்லாருமே என்னை நேசிக்கிறாங்க. பங்கு, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பாஸ்ட்டு, இது ப்ரெசண்ட்டு. ஓ கதையை நான் முடிச்சிட்டேன். மீண்டும் மீண்டும் நீ ஏன் பக்கமே வந்துட்டு இருந்தேன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? உன் பின்னாடி பாரேன், அரங்கத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய ஆதரவும் எனக்கு தான். ஏன்னா நான் யார், எப்படிப்பட்டவன், என் சப்போர்ட்டிங் எப்படி, நான் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது இவங்க எல்லாருக்குமே தெரியும். உன்ன மாதிரி ஒரு சுயநலவாதியை நான் பார்த்ததில்லைன்னு சொன்னோம்ல, என்ன மாதிரி டேலண்டானாலையும் பார்த்துருக்க மாட்டேன், என்ன மாதிரி மன்னிச்சு விட்றாலையும் பார்த்துருக்க மாட்டேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருந்திருக்கும். cm punk, இப்போ சொல்லு, சுயநலவாதி தானே? ஓஹோ, நீ எந்த விஷயத்தை பற்றி பேசுகிற? போன வாரம் நடந்த அந்த டைட்டில் மேட்சை பற்றி பேசுகிறியா? இதெல்லாம் நீ ட்ரூ கிட்ட கேட்டு பாரு, என்ன ஏதுன்னு தெரியும் உனக்கு. அண்ட் நான் உன்னை பழி வாங்க தான் வந்தேன், உன்னோட டிஸ்ட்ராக்ஷன் இதுக்கப்புறம் எப்போ எப்போ இருக்கும் அப்போல்லாம் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வாய மூடு cm punk, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்குல்ல? போன வாரம் மட்டும் நான் ஒரு வேளை ஜே ஊசோவை வீழ்த்தியிருந்தேன்னா, ஒரு வேளை இல்லை, நான் கிட்டத்தட்ட வீழ்த்துற நிலைமைக்கு போயிட்டேன். நீ வராமல் இருந்திருந்தா இப்போ என் கையில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருந்திருக்கும். இந்த ரா பிராண்டோடைய கதையே மாறி இருக்கும். ஒன்னால தான் என் கையில் என்னுடைய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இன்னொருத்தங்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நீ.
என்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வரக்கூடாதுன்னு சொல்லி சதி பண்ணி என்னை தோக்க வச்சேன். இந்த கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நீ போன வாரம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் என் கைப்பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதி பண்ணல. இந்த ஸ்டோரி முடியல பால், நோட் பண்ணி வச்சுக்க. பாங்க் நம்ம ஸ்டோரிக்குள்ள குறிக்கால வந்துட்டான். இதுக்கப்புறமா நம்ம மோத போகிறது cm punk எதிர்த்து தான். பாங்க், உன் வாழ்க்கையிலே நிறைய நீ தப்பான விஷயங்கள் பண்ணிட்ட. அதில் ஒன்று Seth Rollins heavy weight championship win பண்ணும்போது அதை தடுத்து நிறுத்தினது. அதுக்கான தக்க பதிலடியும் தக்க பரிசும் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆஹா பால், இந்த இடத்துல cm punk என்ன பண்ணலான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதை இவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கருடைய ஷோல்டரை தட்டி விட்றாரு. ஸோ பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா முன் நடந்து போகிறாரு. ஸோ பிரான் பிரேக்கரை வச்சு cm punk அடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல இருக்குது. ஸோ பிரான் பிரேக்கர் போகிறாரு. போகும்போது அமர்கோலங்க. இந்த பிரான் பிரேக்கர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? எவனாக இருந்தாலும் தூக்கி முடிச்சு பிடிக்கிறாங்க. சிஎம் பங்கெல்லாம் ஒரு முக்குல தூக்கி போட்டு சப்பு சப்பு சப்புன்னு சப்பு பண்ணி விட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறமா சாமி சையன் வராரு. ஆக்சுவலி cm punk இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை லைட்டாக அடிச்சு விட்டுட்டு Seth rollins அடிக்க பார்க்காரு. அப்போ காப்பாற்றுறதுக்கு சாமி சைன் வராரு. சாமி சைனாலையும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் அடக்க முடியலையா. கடைசியில் ஜே உசோ வராரு. அதாவது பிரான் பிரேக்கர் Seth rollins அடக்கிறதுக்கு மூணு மல்யுத்த வீரர்கள் வேணும். அதுவும் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனை வச்சிருக்கிற ஒரு ரசலரும் வேணும், டபிள்யூ டாப் ரெஸ்லரும் வேணும், மிட்கார்ட் ரெஸ்லரும் வேணும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. கூடயே ரெண்டு சேரும் வேணும்னு. ஸோ அப்போ அவ்வளோ பவர்ஃபுல்லான டீமாக இவங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறதையும் அஃபிஷியலி இப்போ டபிள்யூ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.